மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தடையை மீறி புகையிலை பொருட்கள் விற்ற 22 கடைகளுக்கு சீல், ரூபாய் 6,58,000 அபராதம். வியாழக்கிழமை காலை 8:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டத்தில் தடையை மீறி புகையிலைப் பொருட்கள் விற்பனை செய்வதை தடுக்கும்படி மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி உத்தரவிட்டுள்ளார். அதன்படி உணவு பாதுகாப்பு துறையினர் அவ்வப்போது சோதனை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரி கலைவாணி தலைமையில் உணவு பாதுகாப்பு துறையினர் அதிரடி சோதனையில் இறங்கினர். இதில் திண்டுக்கல், நத்தம், சாணார்பட்டி, ஆத்தூர், நிலக்கோட்டை, வத்தலக்குண்டு ஆகிய பகுதிகளில் உள்ள பெட்டி கடைகள், மளிகை கடைகள், டீ கடைகளில் சோதனை நடத்தப்பட்டது. அப்போது 22 கடைகளில் புகையிலைப் பொருட்களும் 4 கடைகளில் தடை செய்யப்பட்ட பாலித்தீன் பைகளும் விற்பனை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த கடைகளில் விற்பனைக்கு பதுக்கி வைத்திருந்த 70 கிலோ புகையிலை பொருட்கள், 100 கிலோ பாலித்தீன் பைகளை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மேலும் 26 கடைகளுக்கு மொத்தம் ரூபாய் 6,58,000 அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் புகையிலைப் பொருட்கள் விற்பனை செய்த 22 கடைகளை அதிகாரிகள் பூட்டி சீல் வைத்தனர்.